Tata Tesla ஒப்பந்தம் செமிகண்டக்டர் உலகில் Game-Changer ஆகும் India. உலகின் மிகப்பெரிய அமெரிக்க செல்வந்தரான எலான் மஸ்கின் நிறுவனம் Tesla நிறுவனம். மின்சாரத்தினால் இயங்கும் ஆட்டோமேட்டிக் மோட்டார் வாகனங்களை தயாரிக்கும் இந்த நிறுவனம் மின்சாரத்தை சேமிக்கும் மிகப்பெரிய அளவிலான பேட்டரிகளையும் தயாரிக்கிறது. இந்நிலையில் இந்த நிறுவனம் இந்தியாவின் பிரபல டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் மூலம் Tesla நிறுவனம் இந்தியாவில் தனது இருப்பை நிலைநிறுத்தவும் விநியோகச் சங்கிலியை பலப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி சர்வதேச அளவில் Tesla நிறுவனத்தின் செயல்பாடுகளுக்கான செமிகண்டக்டர் சப்ளையை டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் வழங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்திய நிறுவனங்களில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் செமிகண்டக்டர் உற்பத்தியில் முன்னணியில் உள்ளது. குறிப்பாக ஓசூர், குஜராத்தில் உள்ள தோலாரா மற்றும் அசாம் போன்ற இடங்களில் இதற்கான உற்பத்தி ஆலைகளை நிறுவியுள்ளது. இதுவரை பதினான்கு பில்லியன் டாலர்கள் தொகையை டாடா நிறுவனம் செமிகண்டக்டர் உற்பத்தியில் முதலீடு செய்திருக்கிறது. அந்த வகையில் Tesla நிறுவனத்துடன் ஏற்பட்டுள்ள இந்த ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. டாடா குழுமம் தைவானின் பவர்சிப் செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவனத்துடன் இணைந்து குஜராத்தின் தோலேராவில் ஒரு அதிநவீன ஆலையை நிறுவி வருகிறது. இந்த ஆலை தனது உற்பத்தியை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் தொடங்கிவிடும் என்று தைவான் நிறுவன தலைவர் பிராங்க் ஹுவான் உறுதிப்படுத்தியுள்ளார். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கணிசமான நிதி உதவியுடன் டாடா நிறுவனம் தொடங்கி வரும் இந்த செமிகண்டக்டர் ஆலை ஒரு பிரம்மாண்ட செமிகண்டக்டர் ஃபேப்ரிக் யூனிட்டாக திகழ உள்ளது. இந்நிலையில் டாடா குழுமத்தால் Tesla நிறுவனத்துடன் செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் உலகளாவிய செமிகண்டக்டர் உற்பத்தியில் India ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்று பத்திரிகைகள் பெருமையுடன் கூறுகின்றன. உலகெங்கும் வாகன விற்பனையில் Tesla நிறுவனம் முன்னணியில் உள்ள நிலையில் அந்த வாகனங்களுக்கு சக்தி அளிக்கும் வகையில் டாடா நிறுவனத்தின் இந்திய தயாரிப்பு சிப்கள் முக்கிய பங்காற்றவுள்ளன. இதன் மூலம் உலக செமிகண்டக்டர் துறையில் India தனது முதிர்ச்சியையும் திறனையும் வெளிப்படுத்தவுள்ளது. பொதுவாக செமிகண்டக்டர்கள் துறையில் ஆதிக்கம் செலுத்தும் நாடுகளாக தைவான், சீனா மற்றும் தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகள் உள்ளன. டாடா நிறுவனத்தின் இந்த புதிய ஒப்பந்தம் மூலம் இனி இந்தியாவும் இந்த ஆதிக்க பட்டியலில் இணைய உள்ளதாக வர்த்தகத்துறை நிபுணர்கள் கூறுகிறார்கள். உலகில் செல்போன்கள் முதல் கணினி பயன்பாடு வரை அனைத்தும் எலக்ட்ரானிக்ஸ் மயமாக மாறி வருகின்றன. ஒவ்வொரு நாடும் தங்கள் ராணுவத்தை எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்துடன் நவீனமயமாக்கி வருகின்றன. ஏவுகணைகள் முதல் சிறிய ரக பீரங்கிகள் வரை செமிகண்டக்டர் சிப்புகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் ரஷ்யா யுக்ரைன் மோதலின் போது செமிகண்டக்டர்கள் பற்றாக்குறை காரணமாக யுக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதில் அமெரிக்கா சவால்களை எதிர்கொண்டது. அப்போது பாதுகாப்பு அமைப்புகளில் சிப்களின் முக்கிய பங்கை அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஜினா ரைமண்டோ வலியுறுத்தி பேசினார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ஒரு மிகச்சிறிய சிப் பற்றாக்குறையால் எங்கள் மூலோபாயம் மிக்க முக்கிய நடவடிக்கைகளில் தொய்வு ஏற்பட்டதாக கூறினார்.
தைவான், தென்கொரியா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு சப்ளை செய்தும் இந்த துறையில் அமெரிக்கா தன்னிறைவு அடையவில்லை என்பதை இது காட்டுகிறது. ஆனால் இப்போது அமெரிக்கா முதல் முயற்சியாக இந்தியாவுடன் கைகோர்த்துள்ளது. மேலும் உள்நாட்டு குறைக்கடத்தி உற்பத்தியை மேம்படுத்த ஐம்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்களை அமெரிக்க அரசு சமீபத்தில் அனுமதி அளித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து செமிகண்டக்டர் உற்பத்திக்கு பத்து பில்லியன் டாலர் ஊக்கத்தொகையை உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் India அறிவித்துள்ளது. இது குஜராத் மற்றும் ஆசாமில் உள்ள டாடாவின் சிப் ஆலைகளுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கத்தை அளிக்க இருக்கிறது. India மூலோபாய ரீதியாக மரபு சிப்களில் கவனம் செலுத்துகிறது. பாரம்பரிய சிப்கள் உற்பத்திக்கு India அளிக்கும் முக்கியத்துவம் தன்னம்பிக்கைக்கான பாதையை வழங்குகிறது. டாடா Tesla ஒப்பந்தம் இந்த மூலோபாயத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்நிலையில் மீடியா டெக்கின் இந்திய நிர்வாக இயக்குநர் அங்கு ஜெயின் இந்தியாவின் அணுகுமுறையை பாராட்டியுள்ளார். இது இந்திய அரசின் முதிர்ந்த அறிவை காட்டுவதுடன் ஒரு விவேகமான உத்தி என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் Tesla நிறுவன அதிபர் எலான் மஸ்க் இன்னும் இரண்டு நாட்களில் India வருகிறார். அவர் வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் டெல்லியில் இருப்பார். அவரின் வருகை மிகவும் முக்கியமானது என்றும் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் Tesla, ஸ்டார்லிங்க் போன்ற நிறுவனங்களின் ஆலைகளை இந்தியாவில் துவங்குவது குறித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Tesla மீது மக்கள் ஆர்வமாகவும் நம்பிக்கையுடனும் உள்ளனர். Tesla பல ஆண்டுகளாக அண்டை நாடான சீனாவில் பல ஆலைகளை நிறுவி பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. அதேபோல Tesla இந்தியாவிற்கு வந்தால் அது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.